எங்கள் வீட்டு தோட்டத்தில் மழையில் முளைச்ச காளான்கள் தான் இது. இதை எப்படி சமைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். காளான்களை இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு நான் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன், விஷக்காளானும் நல்ல காளானும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி காளானை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதனுடைய தண்டை நாலாக கட் பண்ணிக்கணும். அதனுடைய இலைகளை நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இந்த காளான்களை வந்து மஞ்சள் கலந்த சுடுதண்ணியில் நான் போட்டு எடுக்கிறேன். விஷக்காளானாக இருந்தால் அந்த தண்ணி சிவப்பு கலரில் ஆயிரும். கிரேவி செய்யறதுக்கு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சிக்கன் மசாலா பொடி, தாளிக்கிறதுக்கு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, மஷ்ரூமை வந்து தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அது கூட சோம்பு தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் அது கூட அறுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளியை போட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கறதுக்காக கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மிளகாய் பொடியும் ரெண்டு ஸ்பூன் நான் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி அதிகப்படுத்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பொடி பச்சை வாசனை போன பிறகு நம்ம கழுகி வச்சுருக்கிற மஷ்ரூமை அதில் சேர்த்திக்கலாம். மஷ்ரூம் வந்து நல்லா தண்ணி விடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா கம்மியாக விடுங்க, குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் பொடிகளும் தண்ணியும் அதிகமாக சேர்த்திக்கோங்க. நான் கடைசியாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு குருமிளகு பொடி தூவி இறக்கியிருக்கேன். என்கிட்ட கருவேப்பிலை மல்லித்தழை இல்லை, இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.